ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் ஏழு உபதேச காண்டம் அதில் இருபது கலாவதி கதை. சௌனகாதி முனிவர்களே, இதுவரையில் நான் விபூதி ருத்ராட்சங்களின் மகிமைகளைப் பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்தினேன். இனி பஞ்சாட்சரத்தின் பெருமையைப் பற்றி உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். கவனமாக கேட்பீர்களாக என்று சூத முனிவர் கூறத் தொடங்கினார். எவனொருவன் பஞ்சமாபாதகங்களையும் அழிக்கக்கூடியதும் பரபிரம்மத்தை உணர்த்துவதுமான ஸ்ரீ பஞ்சாக்ஷர மகாமந்திரத்தை அறிவிற் சிறந்த குரு தேவரிடமிருந்து உபதேசம் பெற்று தினசரி நியமன நிஷ்டையோடு பரிசுத்தமான தோற்றத்தோடும் அம்மந்திரத்தை ஜபித்து வருகிறானோ அவனே மகா பாக்கியசாலியாவான். அவனே உலகங்களை நிர்மலமாகச் செய்பவன். அப்படிப்பட்டவனை தரிசித்த மாத்திரத்திலேயே பிறருடைய பாபங்களையெல்லாம் நாசமாகிவிடும். இத்தகைய மகாமந்திரத்தை ஜெயிப்பவனுக்கு பாபவேசமும் கிடையாது. அத்தகைய மகானுபாவருக்கும் பரபிரம்மத்திற்கும் எவ்வித வித்தியாசமுமே கிடையாது. இந்த பஞ்சாட்சர மகாமந்திரத்தை ஜபித்ததினால் அநேக மனிதர்கள் மோட்சத்தை அடைந்திருக்கிறார்கள். இதை பற்றி தெளிவாக விளக்கக்கூடிய கதையொன்றை இப்போது உங்களுக்கு சொல்கிறேன், கேட்பீர்களாக. காசி தேசத்தை முன்பொரு சமயம் வஜ்ரபாகு என்னும் அரசனொருவன் அரசாண்டு வந்தான். அவனுக்கு கல்வி கேள்விகளிலும் புத்தி சாதுரியத்திலும் கற்புத்தன்மையிலும் சிறப்பு வாய்ந்த கலாவதி என்ற ஒரு மகள் இருந்தாள். ஒரு நாள் காசிராஜனின் அரண்மனைக்கு மகாமுனிவரான துர்வாச மகரிஷி வருகை தந்தார். அப்போது அவர் காசிராஜனின் புத்திரியான கலாவதியைக் கண்டு அவள் புனிதமான கற்புத்தன்மை வாய்ந்தவள் என்பதையும் அறிந்து கொண்டு அவள் மீது கருணை கொண்டார். அதனால் அவளுக்கு சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை அவர் உபதேசித்தார். அன்றைய தினம் முதற்கொண்டு கலாவதி தீவிரமான சிவபக்தையாக மாறி சதா சர்வ காலமும் அந்த சிவ பஞ்சாக்ஷர மந்திரத்தையே தியானித்துக் கொண்டிருப்பதில் ஈடுபட்டாள். அவளுக்கு திருமண வயது வந்ததும் அரசன் வஜ்ரபாஹு அவளை பாண்டிய தேசத்தின் மன்னனான தசரதன் என்பவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். திருமணம் முடிந்த கையோடு தன் தேசத்திற்கு அவளை அழைத்துச் சென்ற பாண்டியராஜன் அன்றிரவுப் பொழுதில் காமவசப்பட்டு மோகதாபம் மிகுந்தவனாக தன் புத்திளம் மனைவியோடு இன்பம் அனுபவிக்க விரும்பி அவளை தழுவிக்கொள்ள நெருங்கினான். ஆனால் அவனுடைய உள்ளக் கிடக்கையை புரிந்து கொண்ட கலாவதியோ அவனை நோக்கி, அரசே, உங்களுக்கு சகல பாபங்களையும் நாசமாக்கக் கூடியதான பஞ்சாக்ஷர மந்திரத்தைப் பற்றி ஒன்றுமே தெரியாது. மேலும் நீங்கள் மது மாமிச பிரியர். காம இச்சையிலேயே மனதை ஈடுபடுத்தி வைத்திருக்கும் உங்களுக்கு பரஸ்திரீகளிடத்திலும் ஈடுபாடு உண்டு. ஆகையால் இவ்வளவு கெட்ட தன்மைகளும் ஒருங்கே அடையப் பெற்றிருக்கும் நீங்கள் என்னை தொடுவதற்கு கூட தகுதி படைத்தவர் அல்ல என்று கூறினாள். அதைக் கேட்டதும் காமாந்தகாரரான தசரதராஜன், என் அருமை நாயகியே, உன்னை கட்டித் தழுவி மகிழ வேண்டும் என்ற ஆசையால் துடிதுடித்துக் கொண்டிருக்கும் எனக்கு உன்னுடைய ஆலிங்கனம் மட்டும் கிடைக்காமல் போய்விட்டால் அத்துடன் என் உயிரே என் உடலை விட்டு பறந்து சென்று விடும். ஆகையால் என் ஆசைக்கு இணைந்து கொடுத்து என்னை இனிதே வாழ விடுவாயாக என்று கெஞ்சினான். ஆனால் கலாவதியோ தன் கணவனின் கொஞ்சல்களுக்கெல்லாம் சிறிதும் செவி சாய்க்காமல் அவனிடமிருந்து விலகி இருக்கவே முயன்றாள். கடைசியில் மோகப் பரவசம் மிகுந்த தசரதன் அவளை நெருங்கி பலாத்காரமாக அவளை தன்னோடு சேர்த்து இறுகக் கட்டியணைத்துக் கொண்டான். அப்போது கலாவதியினுடைய உடல் தீப்போல் அனலை சொரிந்து கொளுத்தியது. அதன் வெப்பத்தை தாங்கமாட்டாத அரசன் ஹா ஹா என்று அலறிக்கொண்டு சற்று தொலைவில் சென்று விழுந்தான். பிறகு அவன் தன் மனைவியை நோக்கி, இதென்ன, உன் தேகம் இப்படி அனலை கக்குகிறதே என்று கேட்டான். அதற்கு கலாவதி, அரசரே, பாபங்கள் அனைத்தையும் அழிக்கக் கூடியதான பஞ்சாக்ஷர மந்திரத்தைப் பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆகையால் நல்லதொரு குருவை அடைந்து அவரிடமிருந்து பஞ்சாக்ஷர மந்திரத்தை உபதேசிக்கப் பெற்று அதன் பிறகு தாராளமாக என்னை நெருங்கலாம். இல்லை என்றால் பஞ்சாக்ஷர மந்திரத்தை ஜபித்து வரும் என்னுடைய தேகம் உங்களை சுட்டு பொசுக்கிவிடும் என்று கூறினாள். அவளுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட தசரத ராஜனும் மறுநாளே தன்னுடைய அரண்மனையிலிருந்து புறப்பட்டு தவசீலரான கர்க முனிவரை அணுகி அவரிடமிருந்து ஸ்ரீ பஞ்சாக்ஷர மந்திரத்தை உபதேசிக்கப் பெற்றான். ஒளியானது ஒரு தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தை அடைவது போல் அந்த மகா மந்திரம் முனிவரிடமிருந்து அரசனை அடைந்தவுடன் அவனுடைய கோடிக்கணக்கான பாபச் செய்கைகளும் காக்கை வடிவமாக வெளிப்பட்டு பறந்து சென்றன. அதனால் பரிசுத்தமான தேகத்தையும் நிர்மலமான தெளிந்த மனதையும் அடைந்த தசரதன் குருவின் கட்டளையின்படி தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பிச் சென்றான். அதன் பிறகு அவன் தன் மனைவி கலாவதியோடு தன் மனம் போனபடியெல்லாம் இன்பம் அனுபவித்து மகிழ்ந்து வந்து அதன் விளைவாக பராக்கிரமம் வாய்ந்த அநேக புத்திரர்களை பெற்றெடுத்தான். இப்படியாக நீண்ட காலம் சக போக போக்கியங்களையும் அனுபவித்துவிட்டு முடிவில் அவன் தன் மனைவியோடு கைலாசத்தை அடைந்தான். அங்கு வெகு காலம் தங்கியிருந்து கடைசியில் மறுபிறவியற்ற கைலாசத்தை அடைந்து மகிழ்ந்தான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.